கூலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்க போகிற ஒரு சில படங்களில் மிக முக்கியமான ஒரு படமாக இருக்குது. நம்ம லோகேஷ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் super star rajinikanth நடிச்சிட்டு இருக்க படம். ஏற்கனவே தெரியும், இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஹீரோக்களை ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. super star rajinikanth தாண்டி அவர் ஃப்ரெண்டாக நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் ஆகட்டும், அதுக்கப்புறம் உபேந்திரா ஆகட்டும், நாகார்ஜுன் ஆகட்டும், அப்புறம் இன்னும் பல ஹீரோக்கள் இருக்காங்க. இவங்களை தாண்டி இப்போது இன்னும் எதிர்பார்ப்பை மேலும் மேலும் எகிர வைக்கக்கூடிய கேஸ்டிங் உள்ளே வந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, ஒருத்தர் உள்ளே வந்திருக்காரு, அவர் பெயர் சந்தீப் கிஷன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் அப்படின்னு. இவர் ஒரு ஹீரோ, அதுவும் நம்ம lokesh kanagaraj இயக்கிய மாநகரம் படத்தோட முதல் ஹீரோ சந்தீப் கிஷன். இப்போ தான் ராயன் படத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து அறுவடை பண்ணினார். ஸோ அவர் வந்து மீண்டும் lokesh kanagaraj படத்திலே நடிக்கிறார் அப்படிங்கும்போது இவருக்கான போர்ஷன்ஸ் எப்படி இருக்கும், ரஜினிக்கும் இவருக்குமான அந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் எப்படிப்பட்ட விறுவிறுப்பை கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு பயங்கரமாக கூடியிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருண் உள்ளே வந்திருக்காரு. நமக்கே தெரியும், ஐசரி கணேஷ் அவர்களின் தங்கை மகன். அவர் வந்து பல படங்களை குணச்சித்திர கேரக்டர் நடிச்சிருக்காரு, அப்புறம் வந்து ஹீரோவும் நடிச்சிருக்காரு. அவர் உள்ளே வந்திருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே டானாக்காரன் படத்தின் இயக்குனர் தமிழ் உள்ளே வந்திருக்காரு. அவர் வந்து டானாக்காரன் படத்தின் இயக்கிறதுக்கு முன்னாடியே அசுரன் படத்தின் மூலமாக ஒரு வில்லன் கேரக்டர் நடித்து ரொம்ப பிரபலமாயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் டானாக்காரன் படத்தின் மூலம் தான் ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறத நிரூபித்தார். திரும்ப திரும்ப விடுதலை மாதிரியான படங்களையும் அவர் நடித்து தன்னுடைய நடிப்பை முத்திரையை பதிச்சிட்டு இருக்காரு. இப்போ அவரும் பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்துக்குள்ள வந்து ஆன்போர்ட் ஆயிருக்காரு. ஸோ மிகப்பெரிய கேஸ்டிங், ஒவ்வொருத்தருமே சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்களுக்கான கதாபாத்திரம் கொடுத்தா பின்னி பெடல் எடுத்துருவாங்க. ஸோ இவ்வளவு பேர் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் நமக்கு வந்து பயங்கர சுவாரஸ்யத்தை கொடுக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இன்னும் எத்தனை பேர் உள்ளே வரா போகிறாங்க அப்படின்னு. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி இந்த வெளியாக போகிற அந்த ப்ரோமோலையோ கண்டிப்பாக இவங்க எல்லாருடைய விஷுவல்ஸும் வருதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.